கைலாய மலையிலே வந்து சென்றவர்கள் வெறுங்கையோடு இம்மண்ணிற்கு வந்த யாவரும் வெறும் கையோடு திரும்பியது வரலாறு கிடையாது.
கிடையாது.
அதனால நாமகாரன் இம்மண்ணிற்கு வந்த யாவரும் வெறுங்கையோடு திரும்பியது சரித்திரம் இல்லையப்பா.
சாமி ஆமா சாமி, போராட்டி குடிங்க கூட அனுப்பிடுவோம்.
கொடுத்துதான் அனுப்புறது பழக்கம் குட்டியா.
ஆமா ஆமா ஆமா,
வாங்கிக்கோ, வேணும்னா வாங்கிக்கோ.
வாங்கிரு வாங்கிரு.
பக்தா
சாமி,
நீ கேட்டதை தருகிறேன், இது உனக்கு சத்தியம்.
சுவாமி, அதாவது கேட்ட வரம் தர வேணும் என்று கேட்டார்.
சரி,
அதுதான் சத்தியம் பண்ணி தரங்க. நீங்க
அவன் என்ன கேட்டான்? போ,
சத்தியம் கொடுன்னு கேட்டாங்க.
சத்தியம் கொடுன்னு கேட்டா சத்தியம் தானே கொடுக்கணும் உனக்கு.
ஏங்க அவன் கேட்ட வரத்தை மட்டும் தான் கொடுக்க வேண்டும், சத்தியம் கொடுக்காதுங்க.
வரம் கொடு, சத்தியம் கொடுக்காது. ஏன் அவனை பார்த்தா
ஒரு மாதிரி ஆளை பார்த்தாவே ஒரு மாதிரி தெரியுது.
இந்த இந்த ஆளு எனக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்ல.
ஆமா ஆமா
இல்ல இல்ல ஆமா ஆமா, வாக்காளி இது நாலு கோசி அருண் சம்மா நாடகம் வச்சு குடிங்கன்னு சேர்த்து மல்யாணம் இந்த ஆடலாம் வாசனம்.
அதனால அதனால தெரு பழக்கம்லாம் எதுவும் இல்ல.
ஆமா
சரி, மூஞ்ச பார்த்தா சரியில்லைன்றியா?
ஆமா சுவாமி.
யார் பார்வதா, நம்மை வேண்டி அனுதினமும் தவம் இருந்து பக்தனாகப்பட்டவன் நம்மை கோரி வந்து விட்டான்.
ஆமா.
நாம் அவனுக்கு கேட்டதை கொடுக்கலன்னா நம்மள தெய்வம்னு யாரான சொல்லுவாங்களா?
ஓ, அது ஒரு கணக்கு இருக்குது.
கேட்டதை கொடுக்கலன்னா இன்னொருத்தர் யாராவது நம்மளை தேடி வருவாங்களா?
வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க.
அதனால நாம் இருப்பது எதற்காக?
வர கொடுப்பதற்காக.
வரம் கொடுப்பதற்காக. நீ எதை கேட்டாலும் சரி, நல்லதை கேள் தருகிறேன்.
அப்படியா தாயே? ஆனால் எப்படிப்பட்ட எனக்கு வர வேண்டுமானால்
என்ன வரம்? ம்
ஆனால் சுவாமி, எனக்கு எப்படிப்பட்ட வரம் வேண்டும் தெரியுமா? அந்த சாகாத உடலாது.
எனக்கு எப்படிப்பட்ட வரம் வேணுமா?
என்ன வர வேண்டும்?
ஆனா சாகாத உடல், எப்படி சாகாத வரம், வேகாத உடல், அஞ்சாத நெஞ்சம், இப்படிப்பட்ட வரம் எனக்கு வேணும் சாமி.
பக்தா, உலகத்திலே பிறப்பு என்பது ஒரு நாள் மனிதனுக்கு இருந்தால் அது மனிதனாகட்டும், மிருகமாகட்டும், பறவையாகட்டும், ஊர்வன பாம்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே பிறப்பு எப்படி இயற்கையோ அதை போல் இறப்பும் இயற்கை.
இருந்தால் ஓ சரி, இயற்கையோ ஒரு நாளைக்கு ஒரு மனிதனாகப்பட்டவர் பிறந்திருந்தால்
கட்டாயமாக கட்டாயமாக பிறப்பு என்று ஒருவனுக்கு இருந்தால் இறப்பு என்பது உண்டு.
உண்டு.
அதனால நீ கேட்கக்கூடிய வரமாகப்பட்டது சாத்தியமானது கிடையாது.
சாத்தியமானது கிடையாது.
இந்த கடவுளாக இருந்தாலும் சரி, ஈசனாக இருந்தாலும் எப்படியும் ஒரு தினத்தில் மரணம் உண்டு.
ஓ சரி,
ஈசனாருக்கும் எப்படியும் ஒரு தினத்தில் மரணம் உண்டு.
மரணம் உண்டு.
ஆனால் உயிர் வாழ வேண்டும், நான் சாகே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது அது உலக நீதியே கிடையாது.
ஓ கிடையாது.
ஆனால் அப்படி சாவே இல்லாமல் வரம் கேட்கிறாயே, உனக்கு என்ன அதனால யாரால உனக்கு பயம்?
ஆனா சுவாமி எப்படி என்றால் இந்த தியாவர் மூவர் யாவற்று பேர்களும் சரியே, இந்த உன்னி பரம கடவுளாகப்பட்டவர் படியளக்கக்கூடிய பரம, சரியா, பரம சிருஷ்டிபாவம் செய்யக்கூடிய விஷ்ணு பிரம்மா மூ மூமூர்த்தி தியாவராலயம் ஆயுதத்தினாலையும் எனக்கு மரணமே ஏற்படக்கூடாது.
சரி, அப்படி மரணம்
அப்படி
யாரும் பொம்னாடி பாவாடை தூக்கிட்டு குளிர் தர்றாங்க.
அப்படி மரணம் ஒன்று ஏற்பட்டது உண்டால் ஒரு பெண்ணாகப்பட்டவளாக மரணம் ஏற்பட வேண்டும்.
வந்து கொடு சாமி, நீ வந்து கொடு பாரு, பாவாடை தூக்கிட்டு தான் குளிர்.
உனக்கு டேய் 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 ஊருக்கே வேற போட்டுரு.
என்ன
டேய் யாரா வா வாடா, டேய் அரவிந்த அரவிந்த வா, திருப்பதி அண்ணன் அனுப்பிடுவோம், அப்புறம் வந்து ஒழுங்கா.
சூடா பாத்தியா? நீ யாருக்கிட்ட மெசேஜ் பண்ற?
முட்டு
ஸ்டேஜ்ல
சுவாமி, மரணம் ஒண்ணு ஏற்பட்டது உண்டானால்
கேட்க முடியலங்க. நான் கேட்கிறேன், உலகத்திலே மரணம் நேரக்கூடாதுன்னு கேட்டேன்.
கேட்கக்கூடாது.
அப்படி ஒருவேளை மரம் நே மரணம் நேர்ந்தால் உனக்கே உன்னுடைய சாய்ஸ் கொடுக்கிற, நீ எப்படி மரணம் நேரணும்னு நினைக்கிற?
ஆனால்
யாவரும் அவர் யாவற்ற பேர்களையால மரணம் ஏற்படக்கூடாது. சரியா? ஒரு பெண்ணாகப்பட்டவள், நான் எந்த பெண்ணை விரும்புகிறேனோ, நான் எந்த ஒரு பெண்ணு மேல விரும்பணும், ஆசை வச்சு அந்த பொண்ணை மோகத்து போகிறனோ, அந்த ஒரு பெண்ணால மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும்.
ஒரு பெண்ணாலே ஆசை வைக்கணும், இந்த திருப்பதி வாத்தியாரை பத்தி எனக்கு தெரியாது. திருப்பதி வாத்தியாரா
ஆ திருவாதிரை
நல்லா கேட்டுக்கோங்கடா.
ஆகட்டும்.
டேய் அரவிந்த் பையா,
உன் முடிவே தன் முடிவு.
என்ன இல்லடா,
உன் முடிவே தண்ணி முடிவு.
எந்த பெண் மீதில் நீ ஆசை வைக்கிறாயோ அந்த பெண்ணாலேதான் மரணம் நேரணும்.
மரணம் நேரணும்,
வேறு ஒருத்தரால மரணம் நேரக்கூடாது.
நேரக்கூடாது.
சரியா? அப்படியே நீ கேட்ட வரத்தை தந்திருக்கிறேன். பெற்று சுகத்தோடு உன் நாட்டினிலே சென்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க.
ஆகட்டும் சாமி.
சாமி, எல்லாத்துக்கும் பொம்னாட்டி சாவு பத்து பீடி செல்லு.
என் மாமனாரை பத்தி தப்பு சொல்றேன்.
யாருக்கு? உனக்கு யாரு சொல்லிக் கொடுத்தது?
அது எனக்கு தெரியும். நான்
யார் உனக்கு சொன்னது?
அது இதுக்கு முன்னாடி நாம தான் பழகிக்கிறது இல்லையா?
சரி, இந்த நேரத்திலே பரம கடவுள்களும்
வரம் பெற்று விட்டோம். இந்த வரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.